கடப்பாடு கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்தவரை சுமார் முன்னூத்தி முப்பத் முன்னூத்தி பதினோரு கோடி ரூபாய் மதிப்பில் நாலு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி பாடநூல்கள், நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் ஒன்று புள்ளி மூணு கோடி சீருடைகள், நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் ஒன்பது புள்ளி ஆறு கோடி நோட்டு புத்தகங்கள் மற்றும் இருநூத்தி பதினோரு கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு கல்வி உபகரணங்கள் வழங்க இந்த அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த திட்டத்தை தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்று காலை தொடங்கி வைத்திருக்கிறார். ஆக முன்னூத்தி பதினோரு கோடி ரூபாய் செலவிலான பாடநூல்கள், நானூத்தி நாலு கோடியே முப்பது மதி மொத்தத்தில் முன்னூத்தி பதினோரு கோடி ரூபாய் மதிப்பில் இத்தனை திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த மாணவ மாணவியர்களுக்கு இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார். ஆக இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிற இந்த நிகழ்ச்சி சைதாப்பேட்டையில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே இந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வதற்கான அந்த நல்ல வாய்ப்பை பெருநகர சென்னை மாநகராட்சியின் கல்வித்துறையும் நம்முடைய இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களும் வழங்கியமைக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய சகோதரி பத்மஜா அவர்கள் இந்த ஆண்டு பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய அளவிலான ஒரு வருத்தமான செய்தி. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கி இந்த பள்ளியில் ஒரு ஏழு எட்டு ஆண்டு காலம் மிக திறமையாக பணியாற்றி, மிக சிறப்பாக பணியாற்றி, இங்கே கல்வி பயில்கிற ஒவ்வொரு பெண் குழந்தையும் தன் குழந்தையைப் போல பாவித்து அவர்களை கல்வி வழங்கிய மிக சிறப்பாக கவனித்த ஒரு சிறந்த தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய சகோதரி பத்மஜா அவர்கள். நான் இந்த பள்ளியை தொடர்ந்து தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் நன்கு அறிவேன். இந்த வட்டத்தில் இன்றைக்கு எப்படி நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மாநகராட்சி மன்ற உறுப்பினராகவும் வார்டு குழு தலைவராகவும் இருந்து இந்த பள்ளிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருவதில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி செயல்பாட்டி கொண்டு செயலாற்றி கொண்டிருக்கிறாரோ, அதுபோல தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இதே வட்டத்தில் நான் மாநகராட்சி மன்ற உறுப்பினராகவும் இதே மண்டலத்தின் மாநகராட்சி மன்ற தலைவராகவும் நான் பணியாற்றினேன் பத்தாண்டு காலம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு பள்ளி திறக்கும் நாளன்றே விலையில்லா பாடப்புத்தகங்கள் மற்றும் சீருடைகள் மற்றும் காலணிகள், பள்ளி உபகரண கல்வி உபகரணங்கள் அனைத்தையும் வழங்க அவர் அறிவுறுத்தினார்.
இந்த பத்து வருடங்களில் இந்த பள்ளியின் வளர்ச்சி என்பது தொடர்ச்சியாக இங்கே கட்டப்பட்டிருக்கிற எந்த கட்டிடமாக இருந்தாலும், இங்கே இருக்கிற எந்த அறையாக இருந்தாலும், குறிப்பாக உணவருந்தும் கூடமாக இருந்தாலும், நூல் நிலைய கட்டிடமாக இருந்தாலும், கூடுதல் வகுப்பறைகளாக இருந்தாலும், கணினி அறையாக இருந்தாலும் எல்லாமே அந்த காலகட்டத்தில் வணக்கத்திற்குரிய சென்னை மாநகரின் மேயராக மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் இருந்த காலத்தில் தொடங்கி மிக சிறப்பாக இந்த பள்ளியின் கட்டமைப்பு என்பது மேம்படுத்தப்பட்டு கொண்டே வந்தது.
அதற்கு இணங்க நம் பள்ளியின் காட்பாதர் மற்றவர்களுக்கெல்லாம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், நம்மை பொறுத்தவரை காட்பாதர் பல பதவிகளை கடந்து அவர்
அந்த வகையில் இந்த பள்ளி இன்றைக்கு தனியார் பள்ளிகளுக்கு சவால் விடுகிற வகையிலான கட்டமைப்பை பெற்றிருக்கிறது. சென்னையில் மிக சிறப்பாக சொல்லும்படியான தனியார் பள்ளிகள் எவை எவை உண்டோ அவைகளுக்கு சவால் விடுகிற வகையில் இந்த பள்ளி இன்றைக்கு ஒரு மிக சிறப்பான மருத்துவ கட்டமைப்பை பெற்றிருக்கிறது. கட்டமைப்பு மட்டுமல்ல, இந்த பள்ளியில் படிக்கிற மாணவிகளும் தங்களுடைய கல்வித்திறனை மிக சிறப்பாக இன்றைக்கு வெளிப்படுத்தி தமிழ்நாட்டில் அதிகபட்ச அதிகமான சதவிகித இந்த வெற்றியை தந்து கொண்டிருப்பதில் இந்த பள்ளி இன்றைக்கு முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நடப்பாண்டில் இப்பள்ளியை பொறுத்தவரை பத்தாம் வகுப்பில் தேர்வு எழுதிய மாணவர்கள் இருநூத்தி எண்பது பேர், அதில் தேர்ச்சி பெற்றவர்கள் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர், தொண்ணூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இதுவே ஏதாவது ஒரு தனியார் பள்ளியாக இருந்தால் ஒவ்வொரு முறையும் அந்த தேர்ச்சி விகிதம் வெளியில் வந்த உடனே மாலை பத்திரிகைகளில் பெரிய அளவிலான விளம்பரங்கள் வரும். இந்த விளம்பரங்கள் என்ன விளம்பரங்களாக இருக்கும் என்றால், எங்கள் பள்ளி தொண்ணூறு சதவிகிதம், எங்கள் பள்ளி நூறு சதவிகிதம் என்று அவர்கள் விளம்பரத்தை பெரிய அளவில் வெளியிட்டிருப்பார்கள். நெருங்கி போய் நாம் கேட்கிற போதுதான் தெரியும், அந்த பள்ளியின் ஒட்டுமொத்த மாணவர் எண்ணிக்கையே பன்னெண்டு பேர் இருப்பார்கள், பதினெட்டு பேர் இருப்பார்கள். இந்த பன்னெண்டு பேரை பாஸ் பண்ணிட்டு நூறு சதவிகிதம் நாங்கள் வெற்றி என்று மாத்தட்டி கொள்வார்கள். ஆனால் பெருநகர சென்னை மாநகராட்சியில் இந்த பள்ளி இருநூத்தி எண்பது பேர் தேர்வெழுதி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு. அதேபோல் இந்த ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பில் தேர்வு எழுதியவர்களுடைய எண்ணிக்கை முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று. முன்னூத்தி நாற்பத்தி ஒரு பேர் தேர்வு எழுதி அதில் தேர்வு ஆனவர்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பேர். முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். என்ன காரணத்தினால ஒரு ஒன்பது பேர் மட்டும் தேர்ச்சி பெறவில்லை. ஆக அந்த தேர்ச்சி சதவிகிதம் என்று எடுத்துக்கொண்டால் தொண்ணூத்தி ஏழு புள்ளி மூணு ஆறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இந்த செய்தி, இந்த தேர்ச்சி விகிதம் வெளிவந்த அன்று பக்கத்தில் இருக்கிற தொகுதி அலுவலக கட்டடத்தில் நானும் நண்பர் கிருஷ்ணமூர்த்தியும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது இந்த தேர்ச்சி விகிதம் அப்பொழுதுதான் தொலைக்காட்சியில் ஓடிக்கொண்டிருந்தது. சென்னை மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் தொண்ணூத்தி ஏழு புள்ளி மூணு ஆறு சதவிகிதம் பெற்று மாநகராட்சி பள்ளிகளில் முதலிடத்தில் இந்த பள்ளி வந்திருக்கிறது தேர்ச்சி விகிதத்தில் என்று ஒரு செய்தியை தொலைக்காட்சியில் ஸ்கிராலில் போய்கொண்டிருந்ததை பார்த்தவுடன் உடனடியாக நான் முன்னாலே தலைமை ஆசிரியர் அவர்கள் எந்த செய்தியாக இருந்தாலும் தொலைபேசியில் எங்கள் பள்ளி இத்தனை சதவீதம் வெற்றி என்றெல்லாம் மகிழ்ச்சியோடு தொலைபேசியில் சொல்வார்கள். அவர் சொல்வதற்கு முன்னாலேயே தொலைக்காட்சியில் நாங்கள் பார்த்துவிட்ட காரணத்தினால் நாம் இடைவெளியே தரக்கூடாது, தலைமை ஆசிரியரையும் துணை தலைமை ஆசிரியர் போன்றவர்களையும் பாராட்டுவதற்கு நாம் இடைவெளியே கொடுக்கக்கூடாது என்று சொல்லி அவர்கள் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்வதற்கு முன்னாலேயே உடனடியாக பள்ளிக்கு வந்து இரண்டு பேருக்கும் சால்வை அணிவித்து சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களை பாராட்டி இந்த மிக சிறந்த சாதனையை படைத்த தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்களுக்கு எங்களுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுதல்களை தெரிவித்து விட்டு சென்றோம். இதை சொல்வதற்கு காரணம், அந்த அளவுக்கு இந்த பள்ளி என்பது, இந்த பள்ளியின் வளர்ச்சி ஒவ்வொரு அங்கலம் அங்கலமாக கடந்த முப்பது ஆண்டு காலமாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்சம் ஒரு பத்து நிகழ்ச்சிகளுக்காவது நான் இந்த பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வுகளில் வராமல் இருந்ததில்லை. இப்போது அமைச்சராக இருக்கிற போது மட்டுமல்ல, இதற்கு முன்னால் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதும், வணக்கத்துக்குரிய சென்னை மாநகராட்சியின் மேயராக இருந்த போதும், அதற்கு முன்னால் மாநகராட்சி மன்ற வார்டு குழு தலைவராகவும் மன்ற உறுப்பினராகவும் பத்தாண்டுகள் இருந்த போதும், தொடர்ச்சியாக இந்த பள்ளியில் நடைபெறுகிற நிகழ்ச்சிகள் என்பது என் குடும்பத்தில் நடைபெறுகிற நிகழ்ச்சிகளுக்கு உரிய அளவுக்கான முக்கியத்துவமும் மகிழ்ச்சியும் தருகிற நிகழ்ச்சிகளாக இருந்து வருகிறது என்பதை நான் நன்றாகவே உணர்வேன். அந்த வகையில் இந்த பள்ளியில் ஏராளமான சாதனையாளர்கள் இன்றைக்கு வெளியில் சென்றிருக்கிறார். இந்த பள்ளியில் படித்த தமிம் அன்சாரி என்கின்ற மாணவி மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கிறார். இந்த பள்ளியில் படித்து சென்ற ஏராளமான மாணவிகள் இன்றைக்கு மிகப்பெரிய பொறுப்புகளில் டிஆர்ஓ, ஆர்டிஓ போன்ற உயர் பொறுப்புகளில் இருந்து கொண்டிருக்கிறார். மருத்துவர்கள், பொறியாளர்கள் என்று ஏராளமான மாணவிகள் இங்கிருந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஏராளமான மருத்துவர்களையும் பொறியாளர்களையும் மிக சிறந்த சாதனையாளர்களையும் உருவாக்கி தருகிற பள்ளியாக இந்த பள்ளி இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் கடந்த எட்டு ஒன்பது ஆண்டு காலமாக நாங்கள் நிறுவி நடத்தி கொண்டிருக்கிற ஒரு அறக்கட்டளையின் சார்பில் சைதாப்பேட்டையில் இதற்கு முன்னால் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு ஆயிரத்தி அறுநூறு மதிப்பெண்கள் இருந்தது. ஆயிரத்தி அறுநூறு மதிப்பெண்களுக்கு யாரெல்லாம் ஆயிரத்திற்கு மேல் மதிப்பெண் பெறுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி அவர்கள் மேற்படிப்பு என்ன படிக்க வேண்டும் என்பதற்குரிய ஒரு கேரியர் கைடன்ஸ் கிளாஸ் ஒன்றை நடத்தி தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டும் கூட நடத்திய நிகழ்வில் இந்த பள்ளியைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவிகள் ஏறத்தாழ நானூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல், அதாவது நானூறுக்கு மேல், ஐநூறு மதிப்பெண்களில் நானூறுக்கும் மேல் மதிப்பெண் பெற்றவர்கள் எண்பத்தி எட்டு பேர் இந்த பள்ளியைச் சேர்ந்த மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் பனிரெண்டாம் வகுப்பில் அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூறுக்கு மேல் மதிப்பெண் பெற்ற ஏறத்தாழ எழுபத்தி ரெண்டு நம்முடைய திரு லெனின் அவர்களிடத்திலும் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை மிகுந்த சிறப்போடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், நம்முடைய துணை தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், உதவி கல்வி அலுவலர் அவர்களுக்கும், அனைத்திற்கும் மேலாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற ஆர்டிசி அவர்கள் இந்த பள்ளியின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார். பக்கத்தில் ஒரு ஆடிட்டோரியம் ஒன்று, கலையரங்கம் ஒன்று தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நான் சேர்மனாக இருந்தபோது கட்டப்பட்டது. ஒரு பெரிய தீ விபத்து ஒன்று சந்தித்ததற்கு பிறகு ஒரு பத்து ஆண்டுகளாக அந்த கட்டிடம் சீர்படுத்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக சீர்படுத்தப்படாமல் அப்படியே கிடப்பில் இருந்தது. மரியாதைக்குரிய ஆர்டிசி அவர்கள் ஒரு முறை கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னால் எ- எங்களுடைய அலுவலகத்துக்கு வந்தபோது அவரிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்தோம். இந்த கலையரங்கம் ஆண்கள் மேல்நிலை பள்ளிக்கு அவசியமான ஒன்று, எனவே அதை புதிய க கலையரங்கமாக கட்டித்தர வேண்டும் என்று கேட்டிருந்தோம். உடனடியாக அதற்கான ஏற்பாடுகளை சொல்லி செய்து இந்த மாதம் நடைபெற்ற மண்டல கூட்டத்தில், அது மாநகராட்சி கூட்டத்தில் அதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றி திட்ட மதிப்பீடுகள்லாம் தயார் செய்து இப்போது ஒப்பந்த புள்ளி கோரியிருக்கிறார். மிக விரைவில் அந்த அரங்கம் நம்முடைய ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு வரவிருக்கிறது. இந்த மிகப்பெரிய ஒரு கலையரங்கத்தை சைதை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு வழங்கிய மரியாதைக்குரிய ஆர்டிசி அவர்களுக்கு உங்களின் சார்பில் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரு வருகை தந்து வந்து கொண்டிருந்த போது நானும் ஆர்டிசியும் அங்கிருந்து நடந்து வருகிற போது இந்த பக்கத்தை பொறுத்தவரை இன்றைக்கு இந்த பள்ளியில் ஏறத்தாழ ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் இந்த பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு மாலை நேரங்களில் ஏதாவது ஒரு விழா, அந்த மாதிரியான ஒரு கலை நிகழ்ச்சிகள் போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துகிற போது இந்த அரங்கம் ஒரு முந்நூறு நானூறு பேரை மட்டுமே கொள்ளும். இந்த ஓப்பன்ல போய் உட்காந்தோம்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் உட்காரலாம். அந்த மாதிரியான இடம் வந்து இப்போ மண் தரையா இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா இங்க நிறைய வந்து நம்ம பசுமையா உருவாக்கி இருக்கிறோம். தொடர்ச்சியா நிறைய கட்டடங்கள் கட்டுகிற பணி நடைபெற்று கொண்டிருக்கிற காரணத்தினால் இந்த தரை வந்து மண் தரையா இருக்கு. அதனால நான் அவரிடத்தில் கேட்டேன், இந்த மாதிரி ஒரு ஒரு இந்த இன்டர்லாக்கிங் பிளாக் அது போட்டு அந்த ஒரு தரையை, ஒரு சிமெண்ட் தரையை இங்கே ஏற்படுத்தி தரணும்னு கேட்டேன். உடனடியாக ஆர்டிசி அவர்கள் சம்பந்தப்பட்ட நம்முடைய டென்த் ஜோன் ஏசி திரு முருகேசன் அவர்களிடமும் செயற்பொறியாளர் திரு இனியன் அவர்களிடமும் உடனடியாக உத்தரவிட்டு உடனே அந்த பணியை தொடங்க தொடங்க சொல்லியிருக்கிறார். நிச்சயம் அந்த பணி முடித்தவுடன் அடுத்த அடுத்த மாதங்களில் பெரிய வேற ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு நானே வருகிற போது கூட ஒரு முந்நூறு பேரை வைத்து நிகழ்ச்சி என்றில்லாமல் ரெண்டாயிரம் பேர் வைத்து நிகழ்ச்சி நடத்துகிற அளவுக்கு அந்த ஒரு தூய்மையான சிமெண்ட் தரையில் நீங்கள் உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்கிற வகையிலான ஒரு ஏற்பாடு மிக விரைவில் செய்யப்படவிருக்கிறது. எனவே அதற்கான உத்தரவை உடனடியாக வெளியிட்ட பெருமதிப்பிற்குரிய ஆர்டிசி அவர்களுக்கு உங்கள் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னும் கூட இந்த பள்ளியில் ஏற்கனவே நானும் நண்பர் கிருஷ்ணமூர்த்தியும் நிறைய கூடுதல் வகுப்பறைகளை கட்டுவதற்கு இன்றைக்கு பணியினை தொடங்கி வைத்திருக்கிறோம். அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பணிக்கான ஒரு பிரத்யேக நுழைவாயில், இந்த சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி என்கின்ற இந்த பள்ளிக்கு ஒரு அழகான நுழைவாயில் ஒன்றும் உருவாக்கப்படவிருக்கிறது. அந்த வகையில் அந்த பணிகளும் மிக விரைவில் நடைபெற்று ஒரு ரெண்டு மூன்று மாத காலத்திற்கு பிறகு இந்த பள்ளி வளாகத்தை யாராவது வெளியிலிருந்து வந்து பார்த்தால் அடையாளம் மாறிப்போன ஒரு அற்புதமான அமைப்பை பெற்றிருக்கிற பள்ளியாக இந்த பள்ளி உருவாக இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணமாக இருக்கிற நம்முடைய ஆர்டிசி, ஏசி, எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் போன்ற அலுவலர்களை மகிழ்ச்சியோடு பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.